வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. இன்றைக்கி மார்னிங் வாக்கிங் போகல, நான் முடியல, நான் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு, போகல இன்றைக்கி வாக்கிங்கு. நைட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி ஆகிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. நேற்று நைட்டு டான்ஸ் ப்ரோக்ராம் திருவொற்றியூரில். ஆக்சுவலாக ரெண்டு டான்ஸ் பண்ணேன். புதுசாக ஒரு டான்ஸ் நேற்று ட்ரை பண்ணேன். எப்பவும் வந்து பல்ல இழிக்கிறவ தொல்லை கொடுக்குற அந்த சாங்கும், என்ன ஆசை மைதிலியே என்னை நீ காதலியே அந்த சாங் தான் நான் பண்ணுவேன். பட் வந்து அந்த என்ன ஆசை மைதிலியே சாங்க்கு நானே வேண்டான்ட்டேன், ஸ்டெப்ஸு ரொம்ப ஸ்லோவாக வரும்ன்ட்டு. அப்புறம் வந்து இந்த பாட்டு எம்மாடி ஆத்தாடி அந்த பாட்டு பண்ணேன் ஃபஸ்ட் டைம் நேற்று. பயங்கர கிளாப்ஸ் ஆடியன்ஸுக்கு, நம்ம பப்ளிக்கிட்டேருந்து செம்மையாக கத்துனாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தெரியாது, யூடியூப்பில் போட முடியாது அது ஆக்சுவலாக. போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். சும்மா விட்டு விட்டு நான் போட்டுருவோம், பார்த்துருப்பீங்க. அந்த பாட்டுக்கு எனக்கு இந்த பக்கம் லேடிஸு, இந்த பக்கம் லேடிஸு, அந்த டிஆர் சார் ப ஆடுற மாதிரி ஸ்டைலில் ஆடினேன். பயங்கர கிளாப்ஸு. அப்புறம் ஸ்டேஜ் விட்டு இறங்கி வந்த போலீஸ்காரங்கெல்லாம் எனக்கு கை கொடுத்தாங்க. அப்படியே ஆப்டாக இருக்கீங்க அப்படியே என்னென்னமோ சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லாம். அது அப்புறம் ஸ்டேஜில் வந்து நிறைய பேர் ஆடின்னு இருந்தாங்க, கேர்ள்ஸு பாய்ஸ் எல்லாம் ஆடின்னு இருந்தாங்க. நான் கீழே வந்தேன், ஒரு தெலுங்கு பாட்டு ஒன்று வரும் மேம், புச்சின்னு மாட்டாத்தாரும் டான், அது ஒரு தெலுங்கு பாட்டு, ஹிட்டான தெலுங்கு பாட்டு. அந்த பாட்டு பாட்டு ஜஸ்ட் ஒரு ஸ்டெப்பு தான் போட்டேன். ஒதுக்குள்ள எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, டான்ஸ் ஆடுங்க டான்ஸ் ஆடுங்கன்ட்டு. அப்புறம் கீழே இறங்கிட்டு மேலே ஒரு ஸ்டேஜ் ஆடின்னு இருக்கு, அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்தாலும் பரவாயில்ல போகிறேன் நான். ஸ்டேஜ் கீழே நான் ஆடுறேன், எல்லாம் நான் ஸ்டேஜில் ஆடுறவங்க பார்க்கல, பயங்கர கிளாப் பண்ணாங்க. ஒரு கலைஞனுக்கு தேவை ஒரு கைத்தட்டல் தானேங்க. நல்லா நேற்று நகல் நடிகர்களோட ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் ரொம்ப நாள் கழிச்சு. ஏன்னா பேமெண்ட்டும் கரெக்டாக எனக்கு நேற்று பேமெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. அது கரெக்டாக சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு. சென்னைனா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஊர் எங்கன்னா போனால் மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு தருவாங்க. சில பேர் அதுலேயும் குறைச்சிருவாங்க. இங்கேருந்து நான் கிளம்பிட்டு எங்கே போனேன்னா நேராக அந்த கொருக்குப்பேட்டை போன ஆசை ரொம்ப நாள் ஆச்சு. நான் பிறந்து வளர்ந்த ஏரியா. இங்கேருந்து நேராக தங்கசாலை பிரிட்ஜ் மேலே நின்று அங்கேருந்து உங்ககிட்ட பேசுவோம். அடுத்த வீடியோவில் போடுறோம் பாருங்கள். எங்கள் ஏரியா மக்கள்லாம் காமிக்கிறேன் எப்படி இருக்காங்கன்ட்டு. க ரங்கநாதபுரம் அவசியம் ஒரு கொருக்குப்பேட்டை நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் என்னோடய ஏரியா, நான் பிறந்த வளர்ந்த ஏரியா. அதை பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்குன்னு போயிட்டேன். போயிட்டு பேசினா நிறைய பேர் என்னை பார்த்துட்டாங்க. ஏய் நீ தானா எப்படி டீச்சர் புள்ள டீச்சர் புள்ள தான் டீச்சர் புள்ள தானடா நீ சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டி பிடிச்சாங்க, முத்தெல்லாம் கொடுத்தாங்க. அந்த வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். சின்ன வீடியோ தான், எங்கள் ஏரியா நான் காமிச்சிருப்பேன். அப்புறம் அது முடிச்சு நான் படித்த ஸ்கூலில் காமிச்சேன். அப்புறம் கா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறதை காமிச்சிட்டு காசிமேடு போய் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன் நான். சூப்பராக இருக்குங்க அது. காசிமேடில் வந்து பிரிட்ஜு நடுவில் போவோம், நேராக கடலுக்கு நடுவில் பாதை போவோம். சினிமாலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். நம்ம ஏரியா தானே அது. நான் தியாகராய காலேஜ்லேருந்து அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நடந்து போய்டுவேன் நான். அப்போல்லாம் நான் காலேஜ் படிக்கிறப்போ புக்ஸு க நோட்ஸ் கையில் எடுத்துப்பேன். அங்கே போய்டுவேன். எங்கே பீச்சுக்கு போய்டுவேன். காசிமேடு பீச்சில் போயிட்டு பாதை மாதிரி நேராக போயினே இருக்கும். அங்கே உட்காந்து படிப்பேன். வெளியே வந்து தூண்டில் விற்பாங்க, ஒயர் விற்பாங்க. அப்புறம் வந்து கொக்கி இருக்கும், மீன் பிடிக்கிற கொக்கி இருக்கும். அது வந்து பத்து ரூபா என்னமோ தான் நான் வாங்கியிருக்கேன். பத்து ரூபா ஏழு ரூபா தான் ஒரு கொக்கி, மூணு ரூபா, ஒன்று ஒயர் வந்து அஞ்சு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா தான் நான் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு என்ன பண்ணுவேன், அந்த அங்கே போனால் நிறைய பேர் பிடிச்சின்னு இருப்பாங்க, மீன்லாம் பிடிச்சின்னு இருப்பாங்க. அவங்ககிட்ட அண்ணா ரெண்டு புழு தாங்க நான் கேட்டால் அந்த மண் புழு மாதிரி தருவாங்க. அப்படியே சோடா மூடியில் தருவாங்க. அதை வச்சுப்பேன், மாட்டிட்டு தூக்கி போட்டுருவேன். கையில் தூக்கி போட்டு கையில் கையில் இந்த சுண்டரில் காலில் கையில் என் பாட்டு நோட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருப்பேன். பிகாம் அவன் செகண்ட் இயர் தேர்ட் இயர்லாம் அப்படியே தான் நான் படிப்பாங்க. கால் கிரு கிருன்றப்போ எடுத்து பார்த்தா மீன் இருக்கும். ரொம்பலாம் மீன் இருக்காது, கொஞ்சம் இந்த சைஸில் இருக்கும். நம்ம பாறை மீன் கிடைக்கும் நிறையா அங்கே. அங்கே எடுத்து அங்கே இருக்க பசங்களுக்கு கொடுத்துருவேன், அங்கே மீன் பிடிக்கிறவங்களுக்கு. அது ஒரு ஆஃப் அன் ஹவரில் மீன் மாட்டலாம், ஒரு செகண்டில் மீன் மாட்டலாம். அது ஒரு ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு வருவோம். அந்த ஏரியா காமிக்கலாம்னு நினச்சி நேற்று நான் உங்கள்கிட்ட. ஆனால் அந்த ஸ்கூல் நான் காமிச்சுன்றப்போ நம்ம டைரக்டர் சுகன் ஃபோன் பண்ணிட்டாரு, ப்ரோக்ராம் டேட் ஆகுது கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்ட்டு. ஸோ அங்கேருந்து நேராக திருவொற்றியூர் போயிட்டேன். திருவொற்றியூர் வின்கோ நகரில் போயிட்டு அங்கே முரு பெரிய முருகன் கோயில். இன்றைக்கி அந்த முருகன் கோயிலில் பால் காவடி. நேற்று நகல் நட்சத்திரங்கள் ஆடல் பாடல் நிகழ்ச்சி சூப்பராக நடந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு. நான் நானே என்ஜாய் பண்ணேன் டான்ஸ் ஆடினதை. எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது ஒரு டான்ஸ் ஆட நான் ஸ்டேஜ் ஏறுறேன்னா எல்லோருக்கும் கை கொடுத்துட்டு போவேன். கை கொடுத்துட்டு வணக்கம் சொல்லிவிட்டு கை கொடுத்துட்டு இந்த மாதிரி டான்ஸ் ஆட போகிறேன் சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு போவோம். இது முறை, இது ப்ரொசீஜர், நகல் நடிகர்களின் ப்ரொசீஜர் இது. சீனியர் டான்ஸராக இருந்தாலும் சரி, ஜூனியர் டான்ஸர் போயிட்டு வரோம் போயிட்டு வரோம் கை கொடுத்து கட்டி பிடிச்சி தான் போவோம். அந்த மாதிரி நானும் பண்ண அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். போட்டிருப்பேன், என்னென்ன பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? போட்டிருப்பேன். ஹேஷ்டேக் போட்டு திருவொற்றியூர் நகல் நடிகர்கள் ஆடல் பாடல் நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங்கில் அந்த வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். ஓகே சரி, இன்றைக்கி சண்டே, என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி பௌர்ணமி, அதனால் என்பிஎல்லாம் கிடையாது, என்பிஏ கிடையாது. எதனா ஒன்று பண்ண சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுறாங்க தெரில, சிம்பிளாக பண்ணுவாங்க. என்பி கிடையாது இல்லையா? அதனால் முருங்கா முருங்கா இருக்கா? அவ்வளோதான். முருங்கா முருங்கா எதனா மாங்காய் போட்டு எதனா சாம்பார் பண்ணி விட்ரு போதும், வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கலாம். இன்னைக்கு வாக்கிங்கும் போகல, எந்திரிக்கவே முடியல என்னால். எந்த எடிட்டிங் பண்ணி கட் பண்ணி எல்லாருக்கும் வீடியோ நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு எல்லாம் என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஆனால் நான் டே டான்ஸ் மேலே ஆடுறேன் வீடியோ எடுக்க சொல்லுவாங்க, எல்லாம் சொல்கிறாங்க நம்மளுக்கு. அதுதான் ஒரு இது. ஓகே, நல்ல படம் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து இந்த மாதம் கடைசி முப்பத்தி ஒன்றாந்தேதி ரோபோ சங்கர் உங்கள் ஒய்ஃபு சார் ரோபோ சங்கருடைய ஒய்ஃப் ஃபோன் பண்ணியிருந்தாங்க எனக்கு. அவங்களுடைய பொண்ணுக்கு இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி சாயங்காலம் ஆறரை மணிக்கு மதுரவாயில் ரிசப்ஷன் என்னை கூப்பிட்ருக்காங்க. போயிட்டு அவங்க கூட கலந்துட்டு அவங்ககிட்ட பேசிட்டு வரணும். அது பெரிய லெவலில் ரிசப்ஷன் நடக்கும். நான் கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன், மிஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அங்கே ஃபுட்டு எப்படி இருக்குது, ஆளுங்க எப்படி இருக்காங்க, நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் வருவாங்க. நம்மளுக்கும் எல்லாரையும் பார்க்கணுன்னு ஆசை. தெரிஞ்சவங்க நிறைய பேர் வருவாங்க. நகல் நடிகர்கள் கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு பேர் வரணும்னு சொல்லிக்கிறாங்க. அதோட அப்படியே மெர்ஜ் ஆகிடுவேன். என் ஒய்ஃபு மருமகெல்லாம் கூப்பிட்டு போகணுன்னு எனக்கு ஆசை. கூட்டின்னு போயிட்டால் பயங்கர கூட்டமாக இருக்கும். பேரன் இப்போ தான் இருக்கான், பிறந்திருக்கான், ஒரே அந்த கன்ஜஸ்டிலே நொந்துருவாங்க. அதான் சரி, ஓகே, என்ன சமையல் பார்க்கலாமா? சமையல் ஆயிடுச்சா? குழந்தைய குளிப்பாட்டு போயிட்டாங்களா? சரி வாங்க என்ன சமையல் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல், ஒரு காலி குண்டான், முருங்காய் கத்திரி முருங்காய் மாங்காய் போட்டு ஒரு சாம்பார், பூண்டு ரசம், காய்ச்சின பால், அவ்வளோதான் சாப்பாடு வடிச்சிருக்காங்க. இனி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். ஓகே அப்பா பார்த்தீங்களா, வெறும் முருங்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவல் பூண்டு ரசம், அவ்வளோதான் இன்றைக்கி சாப்பாடு வடிச்சிருக்காங்க. மற்ற நாள்லாம் சிக்கன் மட்டன் மிஸ் ஃபிஷ் எல்லாம் இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப பேசுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்சோடனே சின்ன சின்ன டான்ஸ் நேற்று போயிட்டு வந்தேன் இல்லையா, குட்டி குட்டியாக ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது பாட்டு. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டே.
మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయె.